பிறந்த நாள் தினத்துல எல்லார் முன்னாடியுமே ரொம்ப மோசமா அசிங்கமா அசிங்கப்பட்ட துணை முதல்வரான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், முக்கியமா தமிழக வெற்றி கழகத்தின் தலைவராக இருக்கிற விஜய் அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவருக்கு இன்னைக்கு பிறந்த நாள். அவருக்கு இப்படிப்பட்ட ஒரு பிறந்த நாள் பரிசை விஜய் அவர்கள் தருவார் அப்படின்னு யாருமே சத்தியமா எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. ஒரு பெரிய ஆப்பையே தற்போது இன்னைக்கு திமுகவுக்கும் அதே போல உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் விஜய் அவர்கள் இன்னைக்கு தந்திருக்காரு. இதன் காரணமா சோசியல் மீடியாவில் இன்னைக்கு பார்க்குற மக்கள் எல்லாருமே என்னடா இது, என்ன கருமண்டா இது அப்படின்னு தற்போது உதயநிதி ஸ்டாலின் அவரை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சு எல்லாருமே அதிருப்தி அடையிற மாதிரியான ஒரு பிறந்தநாள் கொண்டாட்டமாக தான் தற்போது இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்தநாள் கொண்டாட்டம் ஒரு மோசமான பிறந்த நாள் மாதிரி தான் தற்போது இன்னைக்கு பிறந்த நாளை கொண்டாடிக்கிட்டு இருக்கிற உதயநிதி அவருக்கு ஒரு மோசமான பிறந்த நாளை தற்போது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவராக இருக்கிற விஜய் அவர்கள் தந்திருக்காரு. ஸோ அப்படி உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வரான அவருக்கு விஜய் அவர்கள் இன்னைக்கு அவருடைய பிறந்த நாளில் என்ன விஷயத்த அவருக்கு பரிசாக தந்து ரொம்ப பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்காரு. முக்கியமா மக்கள் எல்லாருமே உதயநிதி அவர்கள் மேலேயே அதிருப்தி அடைஞ்சு என்னடா இது அப்படின்னு மக்கள் எல்லாருமே நினைக்கிற மாதிரியான சம்பவம் அப்படி என்னதான் நடந்திருக்கு இன்னைக்கு அப்படின்னு தெளிவா டீட்டெயிலா இந்த வீடியோவில் இப்ப பார்த்துடலாம். வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம மட்டும் பாருங்க. அதாவது நேத்து சாயந்தரத்துல இருந்து இப்ப இந்த நிமிடம் வரைக்கும், அதாவது இன்னைக்கு தேதி 27, இன்னைக்கு சாயந்தரம் இந்த நிமிடம் வரைக்கும் ஒட்டுமொத்த நம்ம தமிழகத்தையே ஆக்கிரமிச்சிருக்கக்கூடிய அந்த ஹாட் டாபிக், பரபரப்பான ட்ரெண்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதயநிதி ஸ்டாலின் அவருக்கு இன்னைக்கு பிறந்தநாள். அவருடைய விஷயம்தான் இன்னைக்கு தமிழகத்தில் ஹாட்டான பயங்கரமான ஒரு ட்ரெண்டிங் டாபிக்காக இருக்க போகுது அப்படின்னு பார்த்தா அதுதான் கிடையாது. நேற்று சாயந்தரத்துல இருந்து இப்போ வரைக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாள் விஷயம் எந்த ஒரு இடத்துலையுமே பெருசா மக்களாலேயோ இல்லை செய்தி ஊடகங்களையோ இல்லை எந்த ஒரு இடத்துலையுமே சோசியல் மீடியாவிலேயுமே எங்கேயுமே பரபரப்பாக உதயநிதி ஸ்டாலின் அவரை பத்தின விஷயங்கள் எங்கேயுமே பார்க்க முடியல. அதுக்கு நேர்மாறாக நேற்று சாயந்தரத்துல இருந்து இப்ப இந்த நிமிஷம் வரைக்கும் sengottaiyan தமிழக வெற்றி கழகத்துல அவர் வந்து இணைஞ்சிருக்காரு. வந்து இணைஞ்சப்ப சால்வையை போட்டு விஜய் அவர்கள் வரவேற்றது மட்டும் இல்லாம அவருக்கு என்னென்ன பதவி பொறுப்பு தமிழக வெற்றி கழகத்துல தரப்போறாங்க அப்படிங்கிற இந்த விஷயம்தான் தற்போது தமிழக ஊடகம் எங்கும் எந்த இடத்துல பார்த்தாலும் சோசியல் மீடியா எல்லா இடத்துலையுமே இந்த விஷயம்தான் தற்போது நம்ம தமிழகத்துல பேசப்படக்கூடிய ஒரு பரபரப்பான ஹாட் டாபிக்காகவும் ட்ரெண்டிங் டாபிக்காகவும் இப்ப மாறி இருக்கு. ஆனா திமுகவை சேர்ந்த கொத்தடிமைகள் அவங்க எல்லாருமே கடந்த 2 தினங்களாகவே அவங்க எல்லாருமே உதயநிதி ஸ்டாலின் அவருடைய இந்த பிறந்த நாள், அதாவது அவங்க ஆட்சியில இருக்கிறப்ப உதயநிதி அவருக்கு தற்போது வரக்கூடிய கடைசி பிறந்தநாள் இது அப்படின்னே சொல்லலாம். திமுகவுக்கு அடுத்த வருஷம் அவங்க ஆட்சியில இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட முடியாது. அதனால மக்கள் எல்லாருமே உதயநிதி அவரை ஞாபகப்படுத்திக்கிற மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவரை வச்சு நிறைய விஷயங்கள் மக்கள் கிட்ட ரீச் பண்ற மாதிரி இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாளை பயங்கரமா கொண்டாடி தீர்த்தரணும் அப்படின்னு கடந்த 2 நாட்களாகவே திமுக தொண்டர்கள் அதே போல திமுக சேர்ந்தவங்க எல்லாருமே பயங்கரமான ஒரு திட்டம் பிளானோட தான் இன்றைக்கு இந்த தினத்தை உதயநிதி அவருக்கு மறக்க முடியாத ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு பரபரப்பான தினமாக இன்றைய தினத்தை மாற்றணும் அப்படின்னு திமுகவை சேர்ந்த தொண்டர்கள், அமைச்சர்கள் இப்படி பல பேர் எல்லாருமே இந்த செப்டம்பர் 27ஆம் தேதியை மார்க் பண்ணி வச்சுக்கிட்டு எல்லாருமே தயாராக காத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அதனையொட்டி நேற்று திமுக மூத்த தலைவர்கள் அவங்க எல்லாருமே உட்கார்ந்துருக்காங்க. அந்த இடத்துல அரையும் குறையுமா ஆடை போட்டுக்கிட்டு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்தநாள் கொண்டாட்டத்தை துவங்கிருக்கப்ப அங்க நடத்தப்பட்ட அந்த டான்ஸ், அந்த அரையும் குறையும் ஆபாசமான டான்ஸ் தான் இங்க நீங்க இப்ப பாத்துக்கிட்டு இருக்கீங்க. உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்தநாள் கொண்டாட்டத்தை துவங்குறாங்க. அதுக்கு தான் இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆபாசமான டான்ஸை ஆடி திமுக தொண்டர்கள், முக்கியமா முக்கிய தலைவர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா அந்த இடத்துல இருக்காங்க. அவங்க இருக்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. அவங்கள வச்சுக்கிட்டே இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆபாசமான நடனத்தோட உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்தநாள் கொண்டாட்டத்தை கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க திமுக தொண்டர்கள், மூத்த தலைவர்கள் எல்லாருமே. இப்ப இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளத்துல நேத்துல இருந்து பயங்கரமா வைரல் ஆகிட்டு இருக்கு. துணை முதலமைச்சரா இருக்கிற உதயநிதி அவருடைய பேரை சொல்லிக்கிட்டு இப்படி திமுக தொண்டர்கள் அவங்களே ஆபாசமான ஆட்டத்தை போடுறாங்களே அப்படின்னு தற்போது இந்த வீடியோ பார்க்குற மக்கள் எல்லாருமே நேத்துல இருந்தே பயங்கர அதிருப்தி. இப்படிப்பட்ட ஒரு மோசமான பிறந்த நாள் கொண்டாட்டம் கேக்குதா திமுக தொண்டர்களுக்கு? முக்கியமா உதயநிதி அவர் எப்படி இதை அனுமதிக்கிறாரு அப்படின்னு தற்போது உதயநிதி அவர் மேல படக்கூடிய ஒரு கெட்ட பெயர் மாதிரி தான் இந்த ஆபாசமான நடனம். மூத்த தலைவர்கள் அவங்க எல்லாருமே செஞ்சு விட்ட இந்த மோசமான சம்பவம் உதயநிதி அவருக்கு கெட்ட பெயர் ஏற்படுற மாதிரியே தற்போது அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம நேற்று இருந்து இன்னைக்கு வரைக்கும் உதயநிதி அவருடைய பிறந்தநாளை பயங்கரமா கொண்டாடிடணும்டா, மக்கள் எல்லாருமே இன்னைக்கு ஃபுல்லா உதயநிதி அவரை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு திமுக தொண்டர்கள் தமிழகம் முழுக்க பல பேர் பல இடத்துல நிறைய விஷயங்களை பேனர், கட் அவுட், இன்னும் நிறைய பேருக்கு உதவி செய்யற மாதிரி இப்படி நிறைய விஷயம் நம்ம தமிழகம் முழுக்க அங்கங்க இந்த மாதிரியான கொண்டாட்டம், மக்களுக்கு கேக் தர்றது, ஸ்வீட் தர்றது, இப்படி பரபரப்பான விஷயங்களை தமிழகம் முழுக்க இன்னைக்கு திமுக தொண்டர்கள் எல்லாருமே செய்யறத நம்ம எல்லாருமே பார்க்க முடிஞ்சுது. ஆனா அந்த எந்த விஷயமும் தற்போது இன்னைக்கு மக்கள் கிட்ட போய் சென்று அடையல அப்படிங்கிறது தான் தற்போது உதயநிதி ஸ்டாலின் அவருக்கே இந்த விஷயம் ரொம்ப பெரிய அதிர்ச்சியான ஒரு விஷயமாகும். திமுக தொண்டர்கள் எல்லாருக்குமே அதிருப்தி அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கு. ஏன்னா இன்னைக்கு முழுக்க தமிழகத்துல இருக்கக்கூடிய அந்த ட்ரெண்டிங்கான ஹாட் டாபிக்கே என்ன அப்படின்னா, sengottaiyan அவர்கள் விஜய் அவருடைய கட்சியில வந்து இணைஞ்சிருக்காரு.
எல்லா ஊடகம் எல்லா இடத்துலையுமே மக்கள் எல்லாருமே இந்த விஷயத்தை மட்டும்தான் தற்போது உற்று கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. sengottaiyan அவர்கள் இன்னைக்கு விஜய் அவருடைய பனையூர் இல்லத்துல போய் சந்திச்சதுக்கு அப்புறமா அங்க அவருக்கு சால்வை போட்டு மாலை அணிவிச்சு ரொம்ப மரியாதையோட வரவேற்றிருக்காரு விஜய். அதுக்கப்புறமா விஜய் அவர்கள் கொங்கு மண்டலத்தை கம்ப்ளீட்டாக sengottaiyan அவருடைய கட்டுப்பாட்டுக்கு உள்ள வழங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தனக்கு பர்சனலா அரசியல் ஆலோசகராகவும் கண்டிப்பா எப்பயுமே sengottaiyan அவர்கள் என் கூடவே இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி அந்த கௌரவத்தையும் அந்த மிகப்பெரிய பொறுப்பையும் sengottaiyan அவருக்கு எதிர்பாராத ஒரு இன்ப அதிர்ச்சி. பிறந்த நாள் பரிசு கூட இந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான பிறந்தநாள் பரிசாக இருக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியை sengottaiyan அவருக்கு உதயநிதி ஸ்டாலின் அன்று அவருடைய பிறந்த நாள் தினத்துல sengottaiyanுக்கு இன்னைக்கு விஜய் அவர்கள் கொடுத்திருக்காரு. இந்த விஷயம்தான் தற்போது இன்னைக்கு தமிழக மக்கள் எல்லாருமே உத்து பார்க்கக்கூடிய விஷயமாக மாறி இருக்கு. ஆனா திமுக அவங்க கட்சிக்காரங்க எல்லாருமே நேத்துல இருந்து உதயநிதி அவரை இன்னைக்கு தமிழகம் முழுக்க பயங்கரமா ட்ரெண்டிங் ஆக்கி விட்டுறணும் அப்படின்னு திமுக தொண்டர்கள் 200 ஊபி எல்லாருமே முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனா திடீர்னு விஜய் அவருடைய இந்த sengottaiyan அவர் இணைந்த இந்த நியூஸ் நேத்துல இருந்து ட்ரெண்டிங் ஆனதை தொடர்ந்து தற்போது விஜய் அவரால விஜய் அவர் கொடுத்த பிறந்தநாள் பரிசு இது உதயநிதி அவருக்கு அப்படின்னே சொல்லலாம். விஜய் அவர் செஞ்ச இந்த செய்கையால நேத்துல இருந்து யாருமே பெருசா கண்டு கொள்ள முடியாத கண்டு கொள்ளாத ஒரு விஷயமாக உதயநிதி ஸ்டாலின் அவருடைய இன்னைக்கு இந்த பிறந்த நாள் யாரும் கண்டு கொள்ள முடியாத ஒரு பிறந்த நாளாக தான் உதயநிதி அவருக்கு மோசமான பிறந்த நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. முக்கியமா இந்த விஷயத்த செஞ்சது யாரு அப்படின்னு கேட்டா நிச்சயமா விஜய் அவர்கள், அதே போல அவர் கூட கை கோர்த்திருக்க sengottaiyan, இவங்க இரண்டு பேருமே சேர்ந்து உதயநிதி அவருக்கு அவங்களுடைய 5 வருஷ ஆட்சி காலம் இன்னும் 6 மாசத்துல முடிய போது, அடுத்து திமுக திரும்ப அவங்க ஆட்சிக்கு வருவாங்களா அப்படின்னு சொல்லிட முடியாது. இந்த நேரத்துல அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மோசமான பிறந்தநாள் பரிசாக தான் இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவரை தமிழ்நாட்டு முழுக்க யாருமே கண்டு கொள்ளாத ஒரு பிறந்த நாளை தற்போது விஜய் அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவருக்கு பரிசாக கொடுத்திருக்காரு. இது கண்டிப்பா திமுக தொண்டர்கள் அவங்க எல்லாருமே கடந்த சில நாட்களா உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாளை பயங்கரமா கொண்டாடணும், அவர்கிட்ட நல்ல பேர் வாங்கிடணும்டா அப்படின்னு நினைச்சு நிறைய பேர் பிளான் போட்டு வச்சிருக்காங்க. அந்த எல்லா பிளான்லையுமே தீ வச்சு கொளுத்துன மாதிரி தான் ஆயிடுச்சு இன்னைக்கு விஜய் அதே போல sengottaiyan அவர்கள் இரண்டு பேருமே செஞ்ச செய்கை. முக்கியமா இதுக்கு நடுவுல விஜய் அவருடைய பிறந்தநாள் பேரை சொல்லி அங்க ஆபாச நடனம் ஆடின அந்த சம்பவம் அதுவும் பார்த்தீங்கன்னா தனியா வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. இது எல்லாமே கலவையாக சேர்ந்து விஜய் அவருடைய இந்த செயல் துணை முதல்வரான உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாள் இன்னைக்கு ஒரு மோசமான பிறந்த நாளாக தான் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத நிச்சயமா கமெண்ட்லையும் பதிவு பண்ணுங்க.